வணக்கம் நண்பர்களே. முதல்ல உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே அது வரைக்கும் எந்த பணமும் சேமிச்சு வைக்கல. உடனே ஒரு முடிவு பண்றாங்க, இந்த நாள்ல இருந்து கண்டிப்பா பணம் சேமிக்கணும்னு. அதுல ஒருத்தர் தன்னோட செலவு என்ன, எது எதுக்கெல்லாம் செலவழிக்கிறோம்னு பார்த்துட்டு எல்லா செலவுகளையும் கடுமையா குறைக்கிறாரு. தன்னோட தின சம்பளத்துல கிட்டத்தட்ட பாதி பணத்தை சேமிக்கிறாரு. அவருக்கு அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. ஒரு வாரம் போச்சு. சரி, இன்னைக்கு மட்டும் சேமிப்புக்கு எடுத்து வைக்க வேண்டாம், நமக்கு பிடிச்சதையெல்லாம் வாங்கலாம், நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா மறுநாள் சேமிப்புக்கு எடுத்து வச்சுட்டாரு. அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த சீட் டேஸ்ங்கிறது ஜாஸ்தி ஆகுது. சேமிப்புக்கு எடுத்து வைக்கிறத ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம்னு ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. இன்னொரு நண்பர் தன்னோட சம்பளத்துல தினமும் ரொம்ப கொஞ்சம் மட்டும் சேமிப்பு தொகையா எடுத்து வைக்கிறாரு. ரொம்ப கம்மி பணம் எடுத்து வைக்கிறதுனால அவருக்கு அது கஷ்டமாவே தெரியல. மற்ற விஷயங்களையும் அது பாதிக்கல. ரொம்ப ஈஸியா இருந்ததுனால அவரால அதை தொடர்ந்து செய்ய முடிஞ்சுது. சந்தோஷமா டெய்லியும் சேமிப்புக்கு எடுத்து வைக்கிறத ஒரு ஹேபிட்டா ஆக்குறாரு. சரி, இப்ப கேள்விக்கு வருவோம். இந்த ரெண்டு நண்பர்கள்ல ஒரு வருஷம் கழிச்சு யாரு அதிகமா பணம் சேமிச்சு வச்சிருப்பாங்க? கண்டிப்பா நம்ம ரெண்டாவது நண்பர் தான். கடுமையான முயற்சி எடுத்த முதல் நண்பர் ஒரு மாசத்திலேயே நம்மளால முடியாதுன்னு சேமிக்கிற பழக்கத்தையே விட்டுறாரு. சின்ன முயற்சினாலும் தொடர்ந்து செஞ்ச ரெண்டாவது நண்பர் அவரோட கோலை அச்சீவ் பண்றாரு. நம்மள பலரும் இப்படிதாங்க. வெற்றிங்கிறது சடனா ஒரு பெரிய கடுமையான முயற்சி செஞ்சா மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாதுங்கிறாரு James Clear. யாருன்னு கேக்குறீங்களா? அவருதான் அட்டாமிக் ஹேபிட்ஸ்ங்கிற புக்கை எழுதினவரு. இன்னைக்கு தமிழ் கேணியோட இந்த வீடியோல நீங்க பார்க்க போவது ஜேம்ஸ் கிளியரோட அட்டாமிக் ஹேபிட்ஸ் புக் ரிவ்யூ. இந்த வீடியோ முழுக்க பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் டிப்ஸ் இருக்கு. ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. ஜேம்ஸ் கிளியர் அட்டாமிக் ஹேபிட்ஸ்ங்கிற புக்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பப்ளிஷ் பண்றாரு. புக்கு செம ட்ரெண்டிங் இன்னைக்கு வரைக்கும். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு பர்சன்டேஜ் சிறப்பா முன்னேறணும்னா நம்ம ஹேபிட்ஸ், அதாவது பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்றாரு கிளியர். ஜேம்ஸ் கிளியர் பத்தாவது படிக்கும்போது ஸ்கூல்ல ஒரு நாள் அவர் கிளாஸ்ல உள்ள ஒரு பையன் பேஸ்பால் பேட்டை சொல்லட்டும் போது தவறி வேகமா இவரோட முகத்துல வந்து விழுது. இந்த கொடூரமான நிகழ்ச்சியில ஜேம்ஸ் கிளியரோட மூக்கு உடைஞ்சு ரத்தம் கொட்டுது. கண்விழி ரெண்டும் பிதுங்கி மயக்கமாகறாரு. இந்த ஆக்சிடென்ட்ல இருந்து அவர் ரெக்கவர் ஆக கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒன்பது மாசம் ஆகுது. பெரிய பேஸ்பால் பிளேயர் ஆகணும்னு இருந்த பையன் இனி விளையாட முடியுமாங்கிற நிலைக்கு தள்ளப்படுறாரு.
அவரோட அந்த மீட்பு காலத்துல James Clear சின்ன சின்ன பழக்கங்களை தொடர்ந்து பின்பற்றுறாரு. நல்லா தூங்குறது, டெய்லியும் லேசா எக்ஸசைஸ் செய்யறது, கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறதுன்னு டெய்லியும் தொடர்ந்து செஞ்சதுனால அவரால உடல் அளவுலையும் மனசளவுலையும் முன்னேற்றம் அடைய முடியுது. அதே மாதிரி காலேஜ் படிப்புலையும் டாப் கிரேட் வாங்குறாரு. அப்புறம் பேஸ்பால் கேம்லையும் நிறைய அச்சீவ் பண்றாரு. இந்த அனுபவம் தான் அவரோட Atomic Habits புக்குக்கு அடிப்படையா அமையுது. அட்டாமிக் அப்படின்னா ஏதோ எக்ஸ்ப்ளோசிவ், வெடிக்கிற விஷயம்னு அர்த்தம் கிடையாது. அட்டாமிக்னா small, atomic habits, small habits, சின்ன சின்ன பழக்கங்கள்னு அர்த்தம். Atomic Habits ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக். இதுல நல்ல ஹேபிட்ஸை எப்படி பழக்கப்படுத்துறது, அதே மாதிரி பேட் ஹேபிட்ஸை எப்படி விடுறதுன்னு அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லியிருக்கிறாரு James Clear. இப்ப பல பேரும் நினைக்கலாம், ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கு எதுக்கு ஒரு கைடன்ஸ், அதுக்கு எதுக்கு புக்குன்னு கூட தோணலாம். இன்னையில இருந்து நான் தினமும் எக்ஸசைஸ் பண்ணுவேன், இல்லைன்னா இன்னையில இருந்து நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல சும்மா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், யூடியூப் வீடியோஸ் பார்க்க மாட்டேன். டெய்லியும் கொஞ்ச நேரம் புக் வாசிக்க போறேன், இல்ல சாயங்காலம் ஏழு மணிக்குள்ள நைட்டு சாப்பாட்டை முடிச்சிருவேன். இப்படி சில ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இன்னும் சரியான டைம் வரலன்னு ஆரம்பிக்காம இருக்கிறவங்க நிறைய பேர். ஆரம்பிச்சாலும் ரெண்டு மூணு நாள்ல விடுறவங்களும் நிறைய பேர். தொடர்ந்து செய்ய முடியாம மறுபடி மறுபடி ஆரம்பிக்கிறவங்க இன்னும் நிறைய பேர். இதை நான் சொல்லல, ரிசர்ச் சொல்லுது. ஒரு நல்ல பழக்கத்தை தொடர்ந்து வழக்கப்படுத்துறது அவ்வளோ ஈஸி இல்லை. அவங்களுக்காக தான் இந்த புக். அதுக்காக James Clear இந்த புக்ல four laws of behaviour changes, ஒரு பழக்கத்தை உருவாக்க தேவைப்படும் நான்கு படிகள்னு நான்கு விஷயங்களை சொல்றாரு. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பு இல்லைன்னா தூண்டல். தூண்டுதல்னா நம்ம செய்ய நினைக்கிற ஹேபிட்டை ஞாபகப்படுத்துற மாதிரி நம்ம சில செட்டிங்ஸை பண்ணணும். இப்போ டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைச்சா முதல்ல ஒரு ஃபிக்ஸட் டைம் முடிவு பண்ணணும். காலையில ஆறு மணினா கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணுவேன்னு முடிவு பண்ணணும். அடுத்தது ஆறு மணிக்கு மொபைல்ல ஒரு அலாரம் செட் பண்ணிக்கணும். ஃப்ரிட்ஜு இல்லைன்னா மொபைல் வால்ல ஹெல்த் is first அப்படிங்கிற மாதிரியான நோட்ஸ் எழுதி வைக்கலாம். இப்படி அடிக்கடி அதை நீ செய்யணும் செய்யணுங்கிற மாதிரி ஞாபகப்படுத்த என்னெல்லாம் வழி இருக்கோ அதெல்லாம் முதல்ல செய்யணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
James Clear சொல்ற செகண்ட் ஸ்டெப் என்னன்னா கிரேவிங், விருப்பம். நம்ம உருவாக்க நினைக்கிற ஹேபிட் மேல ஒரு விருப்பத்தை கொண்டு வர்றது. இப்போ உங்களுக்கு பாட்டு கேட்க பிடிக்கும்னா உங்களுக்கு பிடிச்ச பிளேலிஸ்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி டெய்லியும் எக்ஸசைஸ் பண்றப்ப கேட்கறது. அடுத்தது இந்த எக்ஸசைஸ் பண்றதுனால எனக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்னு ஒரு நோட் எழுதி வச்சு டெய்லியும் அதை ரீட் பண்றது. இப்போ என்ன ஆகும்னா நம்ம மனசு அந்த ஹேபிட்டோட பாசிட்டிவ்ஸை நினைச்சு நம்மளை மறுபடி மறுபடி எக்ஸசைஸ் பண்ண சொல்லும். ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்ண நம்ம மைண்டையும் ட்ரெயின் பண்றோம். எனக்கு இந்த விஷயம் தேவை, இது எனக்கு சந்தோஷமான விஷயம், இது என்னோட வாழ்க்கை பயணத்துக்கு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தேவைன்னு முழுமையா நம்புறது. இதுதான் செகண்ட் ஸ்டெப். மூணாவது விஷயம் என்னன்னா செயல். முதல்ல ஒரு தூண்டுதல், ஞாபகப்படுத்துதல் நடக்குது. ரெண்டாவது அந்த ஹேபிட் மேல இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரோம். மூணாவது ரெஸ்பான்ஸ், அதாவது ஆக்ஷன்ல இறங்குறோம். இப்பதான் வேலையே செய்றோம். ஆக்ஷன்ல இறங்குனதும் முதல் நாளே ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் செஞ்சு இந்த செயலை நம்ம டெய்லியும் செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நம்ம மனசை நம்ம நம்ப வைக்கக்கூடாது. இல்லை நமக்கே ஒரு சலிப்பை ஏற்படுத்தக்கூடாது. முதல் நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் செய்யறதுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இல்லாட்டி இருபது நிமிஷமோ ஆரம்பிக்கலாம். இந்த இருபது நிமிஷம் டெய்லியும் நம்ம எக்ஸசைஸ் செஞ்சோம்னா ஒன் மந்த்ல நமக்கே நம்ம ஹெல்த்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த டிஃப்ரென்ஸ் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஜாஸ்தியாக எக்ஸசைஸ் பண்றதுக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்றாரு James Clear. கரெக்டு தானே? இப்போ இந்த நான்கு படிகள்ல நாலாவது படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிவார்டு தான். நீங்க சின்ன அளவுல டெய்லியும் உங்க ஹேபிட்டை தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செய்யும் போது நீங்களே உங்களுக்கு ஒரு சின்ன பாராட்டு இல்லாட்டி ரிவார்டு கொடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. ஒரு வாரம் முழுக்க நான் இந்த எக்ஸசைஸை செஞ்சு முடிச்சேன்னா எனக்கு பிடிச்ச ஒரு டிஷர்ட் வாங்கிக்க போறேன், இல்லை ஒரு சின்ன ஃபேஷியல் செஞ்சுக்க போறேன், அட ஒன்றும் இல்லைன்னா ஒரு சாக்லேட் சாப்பிட போறேன்னு உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் செஞ்சு வெயிட் குறையிறதே ஒரு ரிவார்டு தான். ஆனா அதை நம்ம ஃபீல் பண்றதுக்கு முன்னாடி இப்படி சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் ரொம்ப அவசியம்னு சொல்றாரு கிளியர். அடுத்ததா பேட் ஹேபிட்ஸ், கெட்ட பழக்க வழக்கங்களை விடுறதுக்கும் இதே மாதிரியான யுக்திகளை சொல்றாரு. நைட்டு நேரம் இப்போ மொபைல் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா முதல்ல மொபைலை பெட் பக்கத்துல கண்ணில் படுற மாதிரியே வைக்கக்கூடாது. இதுதான் அதுக்கான தூண்டுதல், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ரெண்டாவது, நைட்டு நேரம் மொபைல் பார்த்தா கண்ணுக்கு, தூக்கத்துக்கு, உடம்புக்கு கெடுதல்னு மூளையில பதிய வைக்கணும். அதோட நெகட்டிவ் இம்பாக்ட்ஸை மனசுல பதிய வைக்கிறது. இதுதான் இதற்கான மோட்டிவேஷன். இப்போ மூணாவது ஸ்டெப் என்னன்னா மொபைல் பார்க்காம இருக்கிறது, ரெஸ்பான்ஸ், ஆக்ஷன். இப்போ நாலாவது, அப்படியே ஒரு வாரம் நம்ம மொபைல் பார்க்காம இருந்துட்டா எனக்கு நானே ரிவார்ட் பண்ணிக்கிறது. Atomic Habits மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தாறு பக்கங்கள். தமிழ்ல சின்ன சின்ன பழக்கங்கள்ங்கிற டைட்டில்ல புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு நல்ல பழக்கத்தை ஃபாலோ பண்ண முடியல, இல்ல ஒரு கெட்ட பழக்கத்தை விட முடியலைன்னா அதுக்கு காரணம் நம்ம ட்ரை பண்ற முறைதான்னு முடிக்கிறாரு James Clear. ஒலிம்பிக்ல வெற்றி பெற்றவர்கள், award winning artist, business leaders, பெரிய பெரிய டாக்டர்ஸ், மிகச்சிறந்த ஸ்டார் காமெடியன்ஸ் எல்லாரோட வெற்றிக்கு பின்னாடியும் இருக்கிற இந்த ரகசிய யுக்தி science of small habits, the atomic habits. கண்டிப்பா வாசிக்க வேண்டிய புத்தகங்கள்ல ஒண்ணு. டைம் கிடைச்சா வாசிச்சு பாருங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.